சரி சரி, ஏறி நீ ஏறி உட்காரு, ஏறி உட்காரு. அந்த பக்கம் வராதீங்க யாரும், அந்த பக்கம் யாரும் வராதீங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணு அம்மா, அந்த பக்கம் யாரும் வராதம்மா, அவ்வளவுதாம்மா. ஆ கிடையாதும்மா, உங்களை பொறுமையா தானே சொல்றோம்மா.
இல்ல, அவங்க தள்ளி விட்டு போயிட்டாங்க சார்.
நான் சொல்றேன், நான் சொல்றது ஒண்ணு செய்ய மாட்டேன்.
தள்ளி விட்டு போவாங்க.
பொறுமையா தானே சொல்றோம்.
போட்டோ புடிச்சாச்சு, போட்டோ புடிச்சாச்சாங்க.
ஏம்மா ஒண்ணு இல்ல பஸ்ல ஏறுங்கம்மா தானேம்மா சொல்றோம். வேற ஏதாச்சும் சொல்றோமா? போலீஸ் சொல்றோமா?
அப்ப என்ன என்ன சுத்தி போட்டு
சரி ரைட், ஓகே, போ. வராதீங்க, வராதீங்க.
அப்ப உங்க வீட்டுல அக்கா ஆயிடுச்சு, உங்க வீட்டுல அக்கா ஆயிடுச்சு. உங்க அப்பா போட்டோ அதுவா எடுப்பா, அதான் போட்டோ எடுக்குது, போட்டோ எடுத்துன்னு நூத்தி எட்டு அப்பா, நூத்தி எட்டு போன் போடுப்பா. நூத்தி எட்டு யாரா அப்பா, யாரா? ஏ நூத்தி எட்டு போன் போடலாம். நாங்கள் நூத்தி எட்டு அவங்க கூப்பிட்டு ஓகே, அவங்க கூப்பிட்டு போட்டோ நூத்தி எட்டு போலீஸ் போலீஸ்
என்ன ஐயா என்ன செஞ்சாங்க? ஐயா என்ன செஞ்சாங்க? என்ன
போலீஸ் தள்ளி விட்டு போயிட்டாங்க. போலீஸ் தள்ளி விட்டு போயிட்டோம். Ladies police.
நீங்க போராட்டம் பண்ணவங்களா?
ஆமா, இந்த தான் செல்ல வச்சுக்கிறாங்க.
நீங்க எல்லாம் போராட்டம் பண்ணவங்க.
ஆமா, தள்ளி விட்டு போயிட்டாங்க.
போராட்டத்துல இருந்தவங்களா தள்ளி விட்டு அடிச்சிடறாங்க போலீஸ்.
ஆமா, போலீஸ் கலெக்டர் தள்ளி விட்டு போயிட்டு செல்ல யாரு?
சார் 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 கண் கூட அடிச்சு அடிச்சு தள்ளி விட்டு போறாங்க சார். அடிச்சு இவங்க இவங்க பொய்யா சொல்லுவாங்க. மனசாட்சி வேணுங்க. உங்க வீட்லயே ஆளு இருக்காங்க.
யாரா போகுதா?
ஆ
ஆ, புளியால ட்ரெஸ் பொம்பளை போலீஸ். அவங்க புளியால ட்ரெஸ் போட்டாங்க. ஐஏஎஸ் வந்து தள்ளி விட்டு போனாங்க. இந்த பொம்பளை பொம்பளை போலீஸ். ஆமா, கலெக்டர். ஆ, சாட்சி நானுங்க. ஆ, அப்படியே அனுப்பிச்சு விடலாம். இந்த பொம்பளை போலீஸ் வந்து அவங்க அம்மா போலீஸ் அலாட்ட மாட்டாங்க. அம்மா நூத்தி எட்டு இல்லைம்மா, இல்லை நூத்தி எட்டு சொல்லிட்டோமே. இல்லை வாங்க, ஏன் வீடு
Sir media sir, sir media I D card போடுறேன் சார், போடுறேன், இருங்க ஒரு நிமிஷம் சார். நியூஸ் கவர் பண்ணிட்டு இருக்கீங்க சார், போடுறேன் சார். சார் நியூஸ் தானே சார் கவர் பண்றேன்.
என்ன கவர் பண்ண வேணாம்னு சொல்லல.
தொடாம சொல்லுங்க மேடம், நான் அட்வொகேட். ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பான். ஒரு அம்மாவை அடிச்சு நீங்களும் உங்களுக்கு இதே மாதிரி உங்க அம்மாவை அடிச்சு போட்டு போனா எப்படி இருக்கும்? கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கான். இதே நிலைமை உங்களுக்கு வரும். இதுக்கு முன்னாடி இதே நிலைமை வந்திருக்கு. மனசாட்சியோட பேசுங்க. ஒருத்தர் அடிச்சு ஏமாத்தி ஏத்திட்டு போயிட்டு இருக்காங்க, பேசக்கூடாதுங்கிறீங்க. ஆமா சார்.
ஐடி கார்டு ஐடி கார்டு ஐடி கார்டு
எங்க ஐடி கார்டு இல்ல சார். ஐடி card இல்ல. இல்ல சார், ஐடி கார்டு இல்ல சார்.
கிளியர் பண்ணு பாத.
எடுத்துட்டு வரல சார். வேணா ரிமாண்ட் பண்ணுங்க சார். நான் ready sir. I can able to face anything.
Clear பண்ணு, கிளியர் பண்ணுங்க.
போலீஸை தள்ளி அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க அராஜகம் பண்றாங்க. லேடிஸ் தானே ஏறி போறாங்க. வேலை செய்யறவங்க லேடிஸ் தானே. பொம்பளை போலீஸ் மாதிரி நடந்துக்கிறாங்க.
பஸ் வந்து ஏறி போறாங்க.
போலீஸ் அடிச்சாங்க பிரதர், போலீஸ் அடிச்சாங்க. என்கிட்ட வீடியோவே இருக்கு. போலீஸ் தான் அடிச்சது, போலீஸ் தான் அடிச்சு தள்ளி விட்டது. என்கிட்ட வீடியோவே இருக்கு. போலீஸ் லேடி போலீஸ் அடிச்சு தள்ளினது என்கிட்ட வீடியோவே இருக்கு.
வீடியோ அனுப்பிச்சு விடுங்கண்ணா.
இருங்க, எடுத்துட்டு போங்க.
கிளியர் பண்ணுப்பா, கிளியர் பண்ணு, கிளியர் பண்ணுப்பா.
எந்த அளவுக்கு அராஜகம் பண்றாங்க பாருங்க.
ஏங்க பாருங்க, அரெஸ்ட் ஆகுங்க, இல்ல கிளியர் பண்ணுங்க. சிம்பிள்.